வணக்கம். மணவாழ்க்கை. மணவாழ்க்கை யாருக்குத்தான் சரியாக இருந்தது? தசரதனுக்கும் அவன் மனைவிகளுக்கும் மணவாழ்க்கை சரியில்லை. ராமருக்கும் சீதைக்கும் மணவாழ்க்கை சரியில்லை. கண்ணகி மாதவி கோவலனுக்கும் மணவாழ்க்கை சரியில்லை. அகலிகைக்கும் முனிவனுக்கும் மணவாழ்க்கை சரியில்லை. புத்தனுக்கும் யசோதைக்கும் மணவாழ்க்கை சரியில்லை. பட்டினத்தார்க்கு மணவாழ்க்கை சரியில்லை. ஒவ்வொரு சாமிக்கும் சித்தனுக்கும் அவர்கள் ஏன் காட்டை நோக்கி செல்கின்றார்கள்? காரணம், மணவாழ்க்கை சரியில்லை. 5 விரல்களும் ஒரே நீளமாகவா இருக்கிறது? ஒவ்வொரு தலையிலும் ஒரு விதி எழுதப்பட்டிருக்கும். அதை அழிக்க முடியுமா? பணக்காரன் இரகசியமாக புலம்புகிறான், ஏழை வெளியில் புலம்புகிறான். அனைவரது வாழ்விலும் ஓட்டை உடைசல்கள் இருக்கத்தான் செய்கிறது. எல்லாமே சரியாக இருந்தால் இறைவனை மறந்து விடுவார்கள் என்ற காரணத்தினால் கூட்டியும் பெருக்கியும் கழித்தும் விடுகிறான் மனிதனின் வாழ்க்கையை. ஆணும் புலம்புகிறான், பெண்ணும் புலம்புகிறாள். இருந்தும் வாழ்க்கை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. புரிந்து கொண்டு வாழுங்கள். இல்லறமும் நல்லறமே ஆகும். நன்றி, வணக்கம்.